அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை மிகவுமே சக்தி வாய்ந்த நாள் ஆடி தபசு. சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், நீங்கள் நினைத்தது 3 நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி தபசு. அது என்னம்மா ஆடி தபசு அப்படின்னு சொல்றீங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா, இதற்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த ஆடி தபசு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல சங்கன் பதுமன் அப்படின்னு 2 பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் சிவபெருமானையும் இன்னொருவர் பெருமாளையும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்க, 2 பேத்துக்குள்ளார ஒரு சண்டை வந்தது. எப்படி அப்படின்னா, சங்கன் வந்து நான் கும்பிடுற தெய்வம் தான் பெருசு, இல்லை இல்லை நான் கும்பிடுற தெய்வம் தான் பெருசு அப்படின்னு சங்கனுக்கும் பதுமனுக்கும் சண்டை வந்தது. சரி, இந்த சண்டையை நம்ம எப்படி தீர்ப்பது, இதுல 2 பேத்துல யார் பெரியவங்கன்னு யார் சொல்றது அப்படின்னு 2 பேருமே போய் அம்பாள் கிட்ட கேக்குறாங்க. அம்பாள் கிட்ட போய் சிவன் பெரியவரா இல்ல பெருமாள் ரொம்ப உயர்ந்தவரா அப்படிங்கிறத கேக்குறாங்க. இப்போ அம்பாளுக்கு என்ன செய்வது அப்படிங்கிறது புரியல. ஏன்னா சிவபெருமான் தன்னுடைய கணவர், அதனால அவரையும் நம்ம விட்டு கொடுத்து பேச முடியாது. இப்போ சகோதரர் நாராயணர், அவரையும் நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியாது. யாரையாவது ஒருவரை சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒருவரை கஷ்டப்படுத்துற மாதிரி ஆயிரும் அப்படின்றதுக்காக 2 பேருமே ஒன்றுதான் அப்படின்னு சங்கன் பதுமன் கிட்ட சொல்றாங்க அம்பாள். அப்ப சங்கன் பதுமன் என்ன பண்றாங்கன்னா, அது எப்படிமா 2 பேருமே ஒண்ணுன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி அது எப்படி நம்மளால ஏத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து கேள்வி கேட்கறாங்க. அப்போ இல்ல, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துக்கே சங்கனும் பதுமனுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்திற்கே சிவனும் நாராயணரும் ஒன்றுதான் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து காட்டுறதற்காக நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேரா சிவபெருமான் கிட்ட போய் அம்பாள் சொல்றாங்க, இந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டாங்க, நான் 2 பேரும் ஒண்ணுன்னு சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் அப்படிங்கிறத நீங்க புரிய வைக்கணும் அப்படிங்கிறத அம்பாள் சிவபெருமான் கிட்ட கேட்காரு. அப்ப சிவபெருமான் சும்மா விட்டுருவாரா? டக்குன்னு அப்படியே காட்சி கொடுத்துருவாரா? அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டார் இல்லையா? அப்ப அவர் என்ன சொல்றாரு, சிவபெருமான் சொல்றாரு, இந்த ஒரு இடம், அதாவது இப்ப இருக்கக்கூடிய சங்கரன் கோவில், அது வந்து அந்த காலத்துல வெறும் வனப்பகுதிகளாக காடுகளாக இருந்தது. அப்போ அந்த இடத்துல போய் நீ தவம் பண்ணு, அதன் மூலமாக நான் உங்களுக்கு சங்கர நாராயணராக காட்சி தருகிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த இடத்தையும் சொல்லி அனுப்புறாரு.
அப்போ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அம்பாள் கிளம்புறாங்க. அப்ப அம்பாள் கூட இருக்கக்கூடிய தோழி பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, நாங்களும் உங்களோடயே வர்றோம், நீங்களே இல்லாத இந்த கைலாயத்துல எங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு அவங்களும் வர்றாங்க. இல்ல இல்ல, என்ன மட்டும்தான் போய் தவம் செய்ய சொன்னாங்க, நீங்க யாரும் வர வேண்டாம், நான் மட்டுமே இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் எங்களால விட்டுட்டு இருக்க முடியாது, நாங்களும் உங்க கூட தான் வருவோம் அப்படின்னு பசு கூட்டங்களாக அவர்கள் வருகிறார். அம்பாள் அந்த வனப்பகுதியில கோமதியாக போய் சென்று ஊசி நுனியில், அதாவது எப்படி பாருங்க, ஊசியே அவ்வளோ ஷார்ப்பா இருக்கும், அந்த ஊசியோட எண்டு எவ்வளோ ஷார்ப்பா இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்டுல ஒற்றை காலில் நின்று தவம் புரிகிறாள் அம்பா. அப்ப தவம் புரிஞ்சதன் பலனாக அந்த சங்கரன் கோவில்ல சங்கர நாராயணராக சிவனும் நாராயணரும் சேர்ந்து காட்சி கொடுக்கறாங்க. அப்படி காட்சி கொடுத்த நாள் தான் இந்த ஆடி தபசு. இப்பவுமே சங்கரன் கோவில்ல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா சத்யநாராயணராக அனைவருக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த ஆடி தபசு அந்த சங்கரன் கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக விமர்சையாக திருவிழாக்கள் வந்து நடைபெறும். அம்பாளுக்கு உற்சவம் நடைபெறும். ஏன்னா அம்பாளால தான் இப்படி ஒரு சங்கர நாராயணரினுடைய அந்த காட்சியே நம்மளுக்கு தெரிஞ்சது இல்லைங்களா. அப்போ அப்பேற்பட்ட இந்த ஆடி தபசு எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவானது கிடைச்சிருக்கும், இந்த ஆடி தபசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு. இப்போ உங்க ஊர் பகுதிகளில் இப்ப ஹரியும் ஹரனும் சத்யநாராயணராக ஏதாவது கோவில் இருக்குது அப்படின்னா அங்கு சென்றும் நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிலேயே அம்பாளை ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம். இல்லை எந்த அம்பாள் கோவில் உங்க வீட்டிற்கு அருகில் இருந்தாலும் சரி, அங்கு சென்றும் நீங்க வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஆடி தபசு நம்ம அம்பாளுக்கு, அதாவது உலக மக்களுக்காக ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக அம்பாள் எப்படி தவம் செய்து அதனுடைய பலனை பெற்றாலோ அதே மாதிரி அந்த ஆடி தபசுல அம்பாளுக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அம்பாள் வந்து இறைவன் கிட்ட கேட்டு நம்மளுக்கு அதை வந்து பெற்று கொடுப்பார். இப்ப நம்ம போய் கேட்டோம்னா டைரக்டா நோ சொல்றதற்கும் அம்பாளே போய் கேட்கும் பொழுது மனைவி இல்லைங்களா, அவர் சொல்ல தட்ட முடியாது. அப்ப அவரு கேட்பார் இல்லைங்களா. நம்மளுடைய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், காரியங்களாக இருக்கட்டும், நீங்க அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை வரம் வேணும், வீடு கட்டணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், தொழில் தடைகள் நீங்கணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் என்னவோ அதை இப்ப நான் சொல்லக்கூடிய முறைகள்ல பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ எல்லாராலையும் ஆடி தபசு அன்று சங்கரன் கோவிலுக்கு போக முடியாது. வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க, இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். ரொம்ப எளிமையா நம்ம வீட்டிலேயே வழிபாடுகளை செய்யலாம். எந்த அம்பாள் படமாக இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
கொஞ்சம் வேப்ப இலை வைத்து கொள்ளுங்கள். வாசனை நிறைந்த மலர்களால நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் அப்படிங்கிறதுல தான் இதுல ரொம்பவே சூட்சுமமானது. இப்போ அந்த சங்கரன் கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய வட்டார பகுதிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நினைத்தது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நெல் கொண்டு போய் காணிக்கையா கொடுப்பாங்க. அதுவும் படி கணக்குல பார்த்தீங்கன்னா இப்பவுமே அது அங்க வந்து ஒரு வழக்கமாவே இருக்குது. ஒரு படி நெல் அப்படிங்கிறது அவங்க அங்க வந்து கொடுப்பாங்க. அதற்கு பதிலாக இப்ப நம்மளால போக முடிஞ்சா நீங்க அதை செய்யுங்க. போக முடியாதவங்க உங்க பூஜை அறையில ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. நெல் ஒரு கைப்பிடி போட்டு அதற்கு மேல மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஆடி தபசு நாளை அன்று அம்பாளுக்கு இந்த தீபத்தை ஏத்தி வச்சு உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்பாள் கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஏன்னா அவருக்கு சங்கர நாராயணராக காட்சி தந்த நாள் இந்த ஆடி தபசு இல்லைங்களா? அப்போ இப்பவுமே அந்த ஆடி தபசை ரொம்ப விமர்சனையாக ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில சங்கரன் கோவில்ல வழிபாடுகள் செஞ்சுட்டு வர்றாங்க. இன்றளவும் நீங்க அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா பார்க்கலாம். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ஆடி தபசு அன்று இந்த நெல் தீபத்தை ஏந்தி அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க கேட்டதை கொடுப்பாள். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க நெய்வேத்தியமாக நீங்க சர்க்கரை பொங்கல் வைப்பது ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய ஆடி தபசை தவற விடாதீர்கள். எப்பவுமே ஆடி தபசும் பௌர்ணமியும் ஒன்றாக வரும். இந்த நாள் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் நம்மளுக்கு வரலட்சுமி நோன்பு நாளும் வருகிறது. அதற்கான தனியாக பதிவு நான் தனியாக கொடுக்குறேன். இதுல வந்து நம்ம ஆடி தபசை மட்டும் பார்க்குறோம். நாளைய தினத்துல எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீர்கள். நீங்கள் நினைத்தது உடனடியாக நடக்க வேண்டும் அப்படின்னா கம்பல்சரி நாளைக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.